அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு அதிர்ச்சியான செய்தி வந்திருக்குங்க. நம்ம பண்ண ரோபோ சங்கர் வந்து இறந்துட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தி. இந்த செய்தி என்னால் வந்து நம்பவே முடியல. அதான் நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். 46 வயசு ஆகுது அண்ணன் ரோபோ சங்கருக்கு, அதுக்குள்ளே இறந்துட்டாரா அப்படின்னு சொல்லி நான் போட்டிருந்தேன். பல பேர் நம்ம ஆளுகளை நாம் தமிழர் கட்சிக்காரங்களை வந்து தம்பி வயசு வந்து அதிகமாக இருக்கும்பா, 46 வயசு அப்படிங்கிறிய டேட்லாம் செக் பண்ண, அவர் பர்த்டேவெல்லாம் செக் பண்ண அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் போய் பார்த்தா 24/12/78, வெறும் 46 வயசு தாங்க அது. 46 வயசுலேயே வந்து ஒரு கலைஞர் இறந்துட்டார். ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு நகைச்சுவை நடிகர், அது ஒரு தமிழர், அது மதுரையை சேர்ந்தவர். மதுரையிலேருந்து எந்த பின்புலமும் இல்லாமல் சென்னைக்கு வந்து விஜய் டிவியில் போய் சேர்ந்து விஜய் டிவியில் கலக்கப்போவது யார் அப்படிங்கிற ப்ரோக்ராமில் நகைச்சுவை பண்ணி அந்த ரோபோ இருக்கும் இல்லையா, அந்த ரோபோட் மாதிரியே வந்து நகைச்சுவை வந்து பண்ணி காமிச்சு அதன் மூலியமாக அந்த சிறுக சிறுக வளர்ந்தாங்கன்னு சொல்லுவேன். அந்த மாதிரி வளர்ந்த ஒரு நபர். அப்போ இந்த நபர் வந்து நம்மெல்லாம் வந்து கொண்டாடி இருந்த ஒரு நபர். தமிழ் சினிமாவில் வந்து நகைச்சுவை நடிகர்களில் குறிப்பிட்ட இடம் வந்து பிடிச்சிட்டாரு. ஒரு பக்கம் வந்து தனுஷோட மாரி படத்தில் அந்த சனிக்கிழமை அப்படிங்கிற கேரக்டரு வேறு லெவலில் அது வந்து இதாச்சு. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து சிம்புவோட வந்து வந்தா ராஜா தான் வருவேன் அப்படிங்கிற படம், அதே மாதிரி விசுவாசம் வந்து அஜித்தோட அப்படின்னா புலி வந்து விஜயோட அப்படின்னு சொல்லி அவர் நல்லா வந்துக்கிட்டு இருந்தார். என்ன எதனால் அவர் வந்து இறந்தார், இப்போ என்ன பிரச்சனை இறந்துருக்கு அப்படின்னா சிறுநீரகம் வந்து அவருக்கு போச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாங்க அந்த கிட்னி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கிட்னியில் தான் வந்து பிரச்சனை. அந்த கிட்னியில் வந்து என்னென்னா அந்த சிறுநீர் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த இதில் வந்து கோளாறு ஆயிடுச்சு. எதனால் இறந்துருக்காருன்னா அந்த சிறுநீரை வந்து செயலிழந்துருச்சு. அது மாதிரி வந்து உணவுக்கு போகிற அந்த ரத்த குழாய் இருக்குல்ல, அது வந்து செயலிழந்துருச்சு, அதனால தான் இறந்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் குறிப்பாக பார்க்கணும் அப்படின்னா 2023 இவருக்கு வந்து உடம்பு ஹெவி வெயிட் லாஸ் வந்து ஆயிருக்கும். அப்போ இவருக்கு மஞ்சக்காமாலை அப்படிங்கிற ஒரு நோய் வந்திருக்கும். அப்படி மஞ்சக்காமாலை அப்படிங்கிற நோய் எதனால் ஒருத்தருக்கு வருது அப்படின்னா ஒரே ஒரு காரணம் தான் இருக்குது, அதிகபட்சமாக வந்து ட்ரிங்க்ஸ் அடிக்கிறது. பொழுது அன்னைக்கும் குடிப்பான் பாருங்க மொடா குடிகாரன். அந்த மொடா குடிகாரனுக்கு தான் என்ன ஆகும் அப்படின்னா அந்த கல்லீரல் அப்படின்னு சொல்லி உடம்புல ஒரு பகுதி இருக்குது, அதாங்க லிவர்னு சொல்லுவாங்களே, அந்த லிவர் தான் உடம்புல மிக முக்கியமான வேலையான ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடிய வேலையை வந்து பார்க்கும். உடம்புல நம்ம சாப்பிட்றோம் பார்த்தீங்களா சாப்பாடு, அதில் நஞ்சு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நஞ்சை வந்து உடம்புக்குள்ளே போகாமல் தடுத்து அதை வந்து யூரின் வழியாக வந்து மோஷன் வழியாக வெளியேற்றக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்பு தான் அந்த லிவர் அப்படின்னு சொல்கிற கல்லீரல். அப்போ அந்த கல்லீரலில் பிரச்சனையானால் தான் ஒருத்தருக்கு வந்து மஞ்சக்காமாலை வரும். மஞ்சக்காமாலை வந்தால் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கை கால் சோர்ந்து போயிடும், உடம்பு சோர்ந்து போயிடும், கண்ணெல்லாம் மஞ்சளாக போயிடும், அப்படியே அவங்க பேசும்போது ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை. இது வர்றதுக்கு காரணம் மெயினாக வந்து சரக்கு அடிக்கிறதா, தம்மு அந்த மாதிரி அடிக்கிறதா. அவரே வந்து அதை ஒத்துக்கிட்டார். என்னென்னா அவர் வந்து 2023 காலகட்டத்தில் 110 கிலோ இருந்திருக்கார். திடீர்னு வந்து 95 கிலோ. எப்படிங்க 110லேருந்து 95 90 கிலோன்னு வைங்களேன். அப்போ 20 கிலோ வந்து எத்தனை நாளில் இழைச்சிருக்காருன்னா வெறும் 50 நாளில் உடம்பு வந்து உருக்கிருச்சு. அந்த மஞ்சக்காலம் அப்படிங்கிற நோய் வந்து இவருக்கு உடம்பு அப்படியே உருக்கி ஆளை வந்து ரொம்ப நொடிஞ்சு போச்சு. ஏன்னா கல்லீரல் தான் மெயினான உறுப்பு. அப்போ அந்த கல்லீரல்லே வந்து இதாகி போச்சு, அதிகப்படியான சரக்கு பீடி அதெல்லாம். அப்போ என்ன காரணம் சொன்னார் அப்படின்னா, நான் சினிமா துறைக்கு வந்து 2013 வந்தேன். 2013லேருந்து 2023 ஒரு 10 வருஷம் இதுக்கு இடையில இந்த சினிமா நிகழ்ச்சி, அதுக்கப்புறம் இந்த பெரிய பெரிய பப் பார்ட்டி அங்கங்கே போகும்போது எனக்கு வந்து ட்ரிங்க்ஸ் பழக்கம் ஆயிடுச்சு. அப்போது நிறையா சம்பளம் கிடைக்கும், நிறைய வருமானம் கிடைக்கும். அப்போ நிறைய வருமானம் வர வர நான் வந்து இந்த பழக்கமும் எனக்கு வந்து அதிகமாகிடுச்சு. அந்த பழக்கம் அதிகமானால தான் எனக்கு வந்து உடம்பு கவனிக்காம மாட்டேன். 110 கிலோ, அதுவே ஃபஸ்ட்டு ஹெவி வெயிட்டு 110 கிலோ போட்டு அதை வந்து மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம். நம்ம 80 கிலோ இருக்கும்போதே நம்மளால் ஒரு வேலையை செய்ய முடியாது. அப்போ 110 கிலோ ஹெவியாக வந்து குடிச்சிக்கிட்டே இருக்கவும் அவருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போய் திடீர்னு 80 கிலோ குறைஞ்சி இப்போ என்னென்னா அதெல்லாம் 90 கிலோ வந்தாலும் திருப்பி வந்து ஆள் வந்து என்ன பண்ணுறாரு, அவங்க மனைவி வந்து நல்லா அவருக்கு ஹெல்ப் பண்ணி திருப்பி வந்துட்டார். திருப்பி மீண்டு வந்து தான் அண்ணன் கூட எல்லாம் வந்து ஒரு இந்த படத்தை பாருங்களேன், அண்ணன் கூட எல்லாம் இன்னும் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருப்பார். ஏதோ ஒரு படம் தான், அந்த படத்துக்கு வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அந்த படத்தை வாழ்த்தி பேசுவார். அப்போ இவர் வந்து கூட நிற்பார். எப்படி வந்து ஒரு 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 தலைவனுக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு மரியாதை தெரிஞ்ச மனுஷன் ரோபோ சங்கர் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதனால தான் நைட்டு 12 மணிக்கு நம்ம ஏன் வீடியோ போகிறோம் அப்படின்னா, ஒரு தமிழை, ரெண்டாவது எல்லாத்துக்கும் மரியாதை கொடுக்க தெரிஞ்ச ஒருத்தர். இப்போ சிவகார்த்திகேயன் படத்தை அண்ணன் பார்க்க போனால் சிவகார்த்திகேயன்லாம் வரமாட்டார், அவர் பெரிய ஹீரோ அந்த மாதிரி வரமாட்டார். இவர் அதான் நம்ம போகக்கூடாதுன்னு சொல்லிருக்கோம். அதுதான் அப்போது அந்த மாதிரிலாம் இல்லாமல் வெற்றி மாறன்லாம் வரமாட்டார். சரி, அப்போ இந்த ஒரு மரியாதை தெரிஞ்ச ஒரு நல்ல மனுஷன்தான் நம்ம ரோபோ சங்கர். அப்படிப்பட்ட ஒருத்தர் நல்லா வந்து பார்த்திங்கன்னா முன்னேறிட்டு வந்துக்கிட்டு இருந்தார். என்னென்னா அந்த உடம்பு, அந்த கெட்ட பழக்கம், இவர்கிட்ட நம்ம கற்றுக்க விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு இந்த கெட்ட பழக்கத்தை வந்து தவிர்த்துறது நல்லது. அப்போது நல்ல ஒரு மனுஷன். இப்போ என்னென்னா அந்த இவருக்கு வந்து அந்த லிவரில் வந்து ஃபங்க்ஷன் போயிடுச்சு, லிவரும் போயிடுச்சு, கல்லீரலும் போயிடுச்சு, சிறுநீரகம் போயிடுச்சு. அப்போ என்ன ஆகும், உடம்பு வந்து ஒன்றும் இதாகலை. இது அந்த அவருடைய மகள் வந்து இந்த இந்திரஜா அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருக்குது, ஒரே ஒரு மக தான், கண்ணு கண்ணாக வளர்த்தாரு. அதுக்கும் கொஞ்சம் வெயிட்டு, மனைவி வந்து கொஞ்சம் வெயிட்டு, எல்லாம் வெயிட்டாக இருந்தால் கூட எல்லாம் ஆக்டிவாக தான் இருப்பாங்க. இப்போ தான் மகளுக்கு வந்து கல்யாணம் ஆச்சு, கல்யாணம் ஆகி குழந்த பிறந்துச்சு. அந்த காலகட்டத்தில் மீண்டும் வந்துட்டார். மீண்டும் வந்து சிரிப்பு பழைய மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிட்டார். ஆனாலும் திருப்பி சில பழக்கங்கள்லாம் கட் பண்ண சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. அதை கட் பண்ணாரா என்னன்னு சொல்லி தெரில. ஆள் வந்து இறந்துட்டார். அவருக்கு நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் குடும்பத்துக்கு மெயினாக நம்ம வந்து ஒரு இரங்கலை வந்து சொல்லி ஆகணும். அவங்களுக்கு நம்ம ஆழ்ந்த இரங்கல், கண்ணீர் அஞ்சலி அவருக்கு நம்ம சொல்கிறோம். என்னென்னா இதே மாதிரி தான் இளையராஜா அவருடைய மகள், வெறும் அவங்களுக்கு என்ன வயசு, 40 சில்லற வயசு தான் இருக்கும் பவதாரணிக்கு. அவங்களும் இப்படி தான் திடீர்னு ஒரு நாள் நைட்டு இலங்கைக்கு போகிறாங்க, இறந்துடுறாங்க. அதே மாதிரி தான் வந்து பாரதி ராஜாவுடைய மகன் மனோஜ் அவர்கள், அவருக்கும் 40 வயசு தான், அவரும் இறந்துடுறாரு. இப்போ அதே மாதிரி தான் ரோபோ சங்கர் அண்ணன் வந்து நல்லா வந்து இருந்தார் பீக்கில், தனுஷோட, சிம்புவோட, விஜயோட, அஜித்தோட நடித்து பீக்கில் வந்துக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு உடம்பு 2023 அடி வாங்குது. திருப்பி மீண்டு வரலான்னு பார்த்தா இப்படி ஒரு செய்தி வந்து வருது மக்களே. ரொம்ப ஒரு சோகமான நிகழ்வாக இருக்குது. அவருக்கு நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கலையும் அஞ்சலியும் செலுத்திக்கிறேன். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.